Channa biryani. இன்றைக்கு கொண்டைக்கடலை பிரியாணி செய்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் கொண்டைக்கடலை ஊற வச்சு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம், புதினா, பிரிஞ்சு, பச்சை மிளகாய், தக்காளி, லெமன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், நெய், தயிர். பிரியாணி மசாலா அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு இது எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசி குக் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். கொண்டைக்கடலை பிரியாணி செய்ய இதனோட மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்ச இந்த மசாலா எல்லாமே இதனோட சேர்த்துக்கிறேன். அடுத்து தயிர் சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கிறேன். இந்த மாதிரி மசாலா எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்தோம்னா பிரியாணி டேஸ்ட் அட்டகாசமாக வரும். அரை மணி நேரம் நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் பிரியாணி செய்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதனோட நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடேறிடுச்சு. கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதனோட நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். பிரிஞ்சி இலை, அடுத்து புதினா, இது எல்லாமே சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குறேன். நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து சின்ன வெங்காயம் ஒன்று மதியமாக தட்டி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். அடுத்து மசாலா சேர்த்து ஊற வச்சு எடுத்துருக்கிற இந்த கொண்டை கடலையை இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். சீரக சம்பா அரிசியும் இதில் நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இந்த நேரத்தில் எடுத்து வச்ச லெமன் ஜூஸு இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். முக்கால் பாகம் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் ரோஸ் எசன்ஸ் ஒரு சொட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் கொத்தமல்லி தழையை அதில் தூவிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு குக் பண்ணுறேன். அப்போ தான் உதிரி உதிரியாக கிடைக்கும். மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணுறேன். அவ்வளோதான், செம்ம சூப்பராக வந்திருக்கு கொண்டைக்கடலை பிரியாணி. கொண்டைக்கடலை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமான கொண்டைக்கடலை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதனோட வெங்காய தயிர் பச்சடி சேர்த்து வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.